Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லஞ்சுக்கு செம்ம ஈஸியாக ஒரு டேஸ்டியான முருங்கைக்காய் தொக்கு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
இந்த முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் இந்த முருங்கைக்காய் தான். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 முருங்கைக்காவை நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணுறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி நீங்களும் முருங்கைக்காவை கட் பண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் ஒரு 4லேருந்து 5 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி அந்த மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 பூண்டு பற்களை தோல் உரிச்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த சைஸ் அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு எடுத்துக்கலாம். அதையும் தோல் உரிச்சி இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மூணுத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இது இருக்கட்டும். 2 பெரிய வெங்காயத்தை நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒரு கப் அளவு. அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை அந்த தண்ணியில் ஊற வச்சிடலாம். தொக்கு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். கடாயில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணியில் போட்ட முருங்கைக்காய் அந்த எண்ணெயில் போடும்போது சடசடன்னு தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த முருங்கைக்காவை ஆட் பண்ணோம்னா ரொம்பையும் எண்ணெய் தெறிக்காது. இப்போ இந்த முருங்கைக்காவை எண்ணெயில் கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி முருங்கைக்காவை வதக்கி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் அதில் இருக்கிற எண்ணெயிலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி கலருக்கு மாறுத வரை நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் இந்த மாதிரி கிள்ளி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணும்போதே பச்சை மிளகாவையும் சேர்த்து போட்டு வதக்குனீங்க அப்படின்னா ரொம்ப காரமாயிரும். அதால் எப்போவுமே வெங்காயத்தை வதக்குனதுக்கு அப்புறமாவே மிளகாவை போட்டு வதக்குங்க, காரம் கம்மியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். அந்த மிக்சர் ஜாரை லைட்டாக தண்ணியை விட்டு அலசிட்டு அந்த தண்ணியையும் ஆட் பண்ணிடலாம். இப்போது தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நம்ம ஆட் பண்ண தண்ணியோட கன்சிஸ்டன்சி அப்படியே கொஞ்சம் கட்டியாகும். அந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம்ல முருங்கைக்காய், அதை ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடியை சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சிகப்பு மிளகாய் தூள். இந்த மிளகாய் தூள் காரம் கம்மியாக இருக்கும், ஆனால் நல்லா சிக்கச்சவேன்னு கலரை கொடுக்கும். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் சொல்லுவாங்கள்ல அதுதான். அது ஆட் பண்ணதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இப்போ சேர்த்துருக்கிறேன். கடைசியாக ஒரு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறோம்ல, அந்த புளி தண்ணியை சேர்க்க போகிறோம். புளியை தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை ஆட் பண்ணலாம். நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா தக்காளி ஏற்கனவே சேர்த்துருக்கறனால அதுலேயே புளிப்பு இருக்கும். நீங்கள் நிறைய புளித்தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா ஓவர் புளிப்பாயிரும். அதனால் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்தா போதும். ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்தாச்சு. திரும்பியும் அந்த புளியில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த தண்ணியையும் இதோட ஆட் பண்ணிடலாம். காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளை கூட ஆட் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காரம் இல்லைனா உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக லோ ஃப்ளேம்லேருந்து அடுப்பை ஹை ஃப்ளேமுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் அதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கும். தண்ணி மாதிரி கிரேவியாக இல்லாமல் நல்ல திக்கான தொக்கு நமக்கு ரெடி ஆயிரும். அடுத்ததாக அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை மேலே தூவி விட்டுறலாம்.
அவ்வளோதான், செம அட்டகாசமான முருங்கைக்காய் தொக்கு தயார். வெறும் சாதம் மட்டும் வடித்து இந்த முருங்கைக்காய் தொக்கு வச்சு அப்படியே சாப்பிட்றலாம். அன்றைக்கி லஞ்சு செம அட்டகாசமாக இருக்கும். சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த முருங்கைக்காய் தொக்கு இருந்துச்சுன்னா ஒரு பிளேட் சாதத்தை கூட அப்படியே சாப்பிட்லாம். மெயினாக சாதத்துக்கு இந்த முருங்கைக்காய் தொக்கு செமையாக இருக்கும். வேறு எதோடலாம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட இந்த முருங்கைக்காய் தொக்கு செம காம்போவாக இருக்கும். அடிக்கடி முருங்கைக்காவை வச்சு சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு நாள் முருங்கைக்காய் தொக்கு ரெடி பண்ணி பாருங்கள். காலையிலேயே இந்த முருங்கைக்காய் தொக்கை ரெடி பண்ணிட்டோம்னா காலையில் இட்லி இல்லை தோசைக்கு வச்சுக்கலாம், மதியம் சாதத்துக்கு வச்சுக்கலாம், நைட்டு சப்பாத்திக்கு கூட வச்சுக்கலாம். ஒரே சைடிஷ் 3 வேளைக்கும் முடிஞ்சுது. நமக்கு மெயினாக கொஞ்சம் வேலையும் மிச்சமாகும். அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கிறதுனால 3 வேளையும் நம்ம இதை கொடுக்கும்போது சலிக்காமல் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த முருங்கைக்காய் தொக்கை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முருங்கைக்காய் தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you. Bye.